வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு ஆம்லெட் பாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 2 செட் ஆம்லெட் பாவ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களில் முதல்ல பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் முட்டை, தலா 1/4 டீஸ்பூன் உப்பு, மிளகாய் பொடி, ஜீரகப்பொடி, மிளகுத்தூள், பாவ் பன்னு தனியாக கிடைக்கும் இல்லையா, அதில் ஒரு 4-5 பன்னு தேவைப்படும். பொடியாக நறுக்குன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா. முதல்ல ஒரு பவுலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன தக்காளி, 2 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடையோ குறையோ, கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து 2 முட்டையும் இது கூட உடச்சி ஊற்றி நல்லா அடித்து வச்சுக்க போகிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடியை கூடையோ குறைவோ இல்லைனா பச்சை மிளகாய் கூடையோ குறையோ சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபோர்க்கை வச்சியோ இல்லைனா விஸ்கை வச்சியோ நல்லா அடித்து இதை ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா பேன் ஃபுல்லாக பரவுற மாதிரி நல்லா இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம நல்லா பெரிய ஆம்லெட்டாக போட போகிறோம், அதனால எங்கேயும் அடி பிடிக்காத மாதிரி நல்லா எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம அடித்து வச்சிருக்கிற முட்டை கலவையை இதில் ஊற்றிக்க போகிறோம். நான் கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ இது வந்து நல்லா சுற்றி படுற மாதிரி இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. எண்ணெய் இருக்கிறதுனால ஒட்டாமல் அப்படி கலண்டு வரும். அதனால ஒரு ஃபோர்க்கை வச்சே இந்த மாதிரி நல்லா பரவ விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்ததை ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமாக குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு இந்நேரம் முட்டை வந்து நல்லா ஒட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். மேலாப்பில் இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருக்கிற முட்டையை சைடில் நல்லா இந்த மாதிரி பரவ விட்டுக்கோங்க. கூட ஒரு நிமிஷம் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்நேரம் முட்டை வந்து சைட்லேருந்து நல்லா இலகி வர ஆரம்பிக்கும். அப்போது ஒரு கரண்டியை வச்சு மெதுவாக கிழிஞ்சிடாமல் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு மறுபடியும் நான் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்க போகிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ரொம்ப லோவில் இருந்தது, கொஞ்சம் மீடியமில் வச்சு கூட ஒரு நிமிஷம் அந்த பக்கமும் வேக வச்சு திருப்பி போட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க. முட்டை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. அந்த தக்காளி, வெங்காயம், மல்லி, மிளகாலாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சுதுன்னா இதை வந்து ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போது ஆம்லெட் தயாராயிருச்சு. ஆம்லெட் தயாராகிட்டு இருக்கும்போதே சைடில் இன்னொரு பர்னரில் ஒரு தோசைக்கல்ல சுட வச்சிருங்க. ஆம்லெட் போட்டு முடித்த உடனே அந்த டவாவில் நம்ம வந்து பாவு பன் 2 எடுத்துக்க போகிறோம். ரெண்டும் ஒட்டி இருக்கிற மாதிரியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நடுவில் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி ஓரம் வந்து விடாமல் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி புக் மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பட்டர் தடவிக்க போகிறேன். பட்டரோ இல்லைன்னா ஸ்ப்ரெட்டோ எது நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ இது அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தடவிட்டு அந்த தடவுன பக்கம் கல்லில் படுற மாதிரி போட்டுருங்க. நான் 2 செட் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஒரு 1-1.5 நிமிஷத்துக்கு அப்புறமா திருப்பி போடலாம். நான் அதுக்கு முன்னாடி மேலாப்லேயும் கொஞ்சமாக பட்டர் இந்த மாதிரி தடவிக்க போகிறேன். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அந்த பக்கமும் நம்ம திருப்பி போடும்போது அந்த பட்டர் இருந்ததுன்னா.
ஒரு 1-1.5 நிமிஷம் போதும். நல்லா டவா சூடாக இருந்துச்சுன்னா 1.5 நிமிஷத்தில் திருப்பி போட்டிங்கன்னா உள்ளே வந்து நல்லா பொன்னிறம் வந்திருக்கும். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டு ஒரு அரை நிமிஷம் முக்கால் நிமிஷம் வச்சா போதும். ஏன்னா அந்த பட்டர் இலகி அந்த பக்கம் கொஞ்சம் சூடாகணும், அவ்வளவுதான். மற்றபடி அங்கே கலர்லாம் மாற வேண்டியது இல்லை. ஒரு அரை நிமிஷத்துலேயே நம்ம இதை மறுபடியும் திருப்பி போட்டுக்க போகிறோம். ஏன்னா உள்ளெல்லாம் வந்து இன்னும் நல்லா கலர் வரல. ஸோ கூட ஒரு நிமிஷம் அது சூடாகட்டும். இந்த வெளிப்பக்கம் சூடானது போதும். அந்த வெண்ணெய் இலகி அது லைட்டாக சாஃப்ட் ஆகணும். ஒரு கூட ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ பாவ் பன் தயாராயிருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்க போகிறோம். ஆம்லெட் இருக்கிற பிளேட்லேயே எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு இதை இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இது வந்து பெரிய ஆம்லெட்டு 2 செட்டுக்கு போதும். அதனால இதை வந்து நான் முதல்ல 2ஆக கட் பண்ணிக்க போகிறேன். கட் பண்ணிட்டு ஒரு பாதியை ஒரு செட்டில் வைக்க போகிறேன். உங்களுக்கு அது வந்து எப்படி ஃபிட் ஆகுமோ, எப்படி வச்சா உங்களுக்கு தோதா இருக்குமோ அதேற்ற மாதிரி இந்த மாதிரி ரெண்டையும் விரித்து வச்சுட்டு ரெண்டுலையும் படுற மாதிரி இந்த மாதிரி வச்சு கூட க்ளோஸ் பண்ணலாம். இது ஒரு டைப்பு. இதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்படி ஆம்லெட் பாவ் தயார். இன்னொரு செட்டில் நான் எப்படி வைக்கிறேன்னா ஒரு பக்கமாக மட்டும் ஃபஸ்ட்டு வைக்கிறேன். அதுலேயே கூட 2 லேயராக கட் பண்ணி வைக்க போகிறேன். எக்ஸஸாக சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ராவெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு அதை திருப்பி இன்னொரு லேயராக மேலாப்பில் வச்சுக்க போகிறேன். வச்சுட்டு மேலே உள்ளதை வச்சு க்ளோஸ் பண்ணிட்டா பாவ் பன் தயார். இது வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். அதே நேரம் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.